புதுயுக நேயர்கள் அனைவருக்கும் அன்பான காலை வணக்கங்கள். ஈசனே சிவகாமி நேசனே என ஈன்ற தில்லை வாழ் நடராஜனே. அண்ணாமலையாரின் அருளாசையுடன் செங்கதிர் உதித்த இந்த செவ்வாய்க்கிழமை காலை பொழுதில் உங்கள் அனைவரையும் உங்கள் இல்லத்தின் வரவேற்பறைக்கே வந்து சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இது நேரம் நல்ல நேரம் நிகழ்ச்சி. 16 செல்வங்களையும் அள்ளித்தரும் இருப்பியல் வாஸ்து குறித்த பல சுவாரஸ்யமான தகவல்களை நம்முடன் பகிர்ந்து கொள்வதற்காகவும் உங்களுடைய கேள்விகளுக்கு பதிலளிப்பதற்காகவும் நம்முடைய அரங்கிற்கு வருகை தந்திருக்கிறார் இந்தியாவின் புகழ்பெற்ற முதல் பெண் வாஸ்து ஆலோசகர், ஸ்ரீ ஆண்டாள் அழகர் வாஸ்து நிறுவனர், மாற்றுமுறை மருத்துவர், பிருகநந்தி நாடி ஜோதிடர், மலர் மருத்துவர், ரேக்கி ஹீலர், டாரட் ஜோதிடர், பிரசன்ன வித்தகர் என பல சிறப்புகளையும் தன்னகத்தை கொண்டிருக்கும் டாக்டர் சஷ்டி ஸ்ரீ டி சரவணாதேவி மேடம் அவர்கள். அவங்க கிட்ட நீங்க பேசணும்னா 044459669565 என்ற எண்ணுக்கு உடனே கால் பண்ணுங்க. வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போலாம். வணக்கம் மேடம். நற்பவி.
வணக்கம்மா நற்பவி. வாழுகின்ற காலமெல்லாம் வளமாக செய்பவளே தேவி உந்தன் திருவடிகள் தினம் பணிவோம் பச்சையம்மா, தினம் பணிவோம் பச்சையம்மா, தினம் பணிவோம் பச்சையம்மா. எனது தாய் தந்தையரின் பாதம் பணிந்து இந்த நிகழ்ச்சிக்குள் அடியெடுத்து வைப்போம். வாழ்க வையகம், வளர்க விவசாயம். ஆண்டாள் நாச்சியார் திருவடிகளே சரணம். நற்பவி நற்பவி நற்பவி. உலகெங்கும் நற்பவி ஒளிக்கட்டும், அனைவரது வாழ்வும் செழிக்கட்டும். யோகி ராம் சுரத்குமார். நற்பவி. நன்றி. சொல்லுங்கம்மா.
மேம், ஸ்ரீ ஆண்டாள் அழகர் வாஸ்து நிறுவனரான நீங்க வந்து ஒரு தாயின் கரிசனத்தோட ஆன்மீகத்தையும் இணைத்து, அதாவது இடிக்காம உடைக்காம வீட்டுக்குள்ள வீடு அப்படிங்கிற ஒரு New கான்செப்ட், அதுவும் நம்மளுடைய மாடர்ன் வேர்ல்டுக்கு தகுந்த மாதிரி எடுத்து கொடுத்து வெற்றியாளர்கள், அதுவும் சாதாரண வெற்றியாளர்கள் இல்லை, விஸ்வரூப வெற்றியாளர்களை உருவாக்கிட்டு வரீங்க மேடம்.
நிச்சயமா
அந்த வகையில பார்த்தீங்கன்னா இந்தியாவுக்கு ஒரு சச்சின் மாதிரி கிரிக்கெட்ல நீங்க வாஸ்துல வந்து நீங்க தான் ஒரு சூப்பர் ஸ்டாரா இருக்கீங்க.
உண்மைங்கம்மா.
உங்ககிட்ட வாஸ்து பார்த்துக்கணும் அப்படின்றதுக்காக நேயர்கள் அனைவரும் வந்து எக்கச்சக்கமானவங்க வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க மேடம்.
நிச்சயமா.
அவங்களுக்காக ஒரு கேள்வி கேட்கணும் மேடம் உங்ககிட்ட.
சொல்லுங்கம்மா.
அதாவது மேடம், கட்டின வீடோ இல்லை வந்து அப்பார்ட்மெண்ட், நாங்கள் வந்து வாங்கி கட்டுறது அப்படிங்கிறது வேற விஷயம், அது வாஸ்து பார்த்து கட்டிடலாம். இப்போ கட்டின வீடாகவே வாங்குறோம், அது ஏற்கனவே கட்டியிருக்கு, அப்பார்ட்மெண்ட்ஸும் அதே மாதிரி தான் இருக்கும் மேடம்.
சரிங்கம்மா.
அதில் வாஸ்து கரெக்ஷன் பண்ணி நாங்கள்லாம் வந்து வெற்றி பெற முடியுமா மேடம்?
நிச்சயமா வெற்றி பெற முடியுங்கம்மா. ஏன்னா நீங்கள் தான் சொல்லிட்டீங்களே, வீட்டுக்குள்ள வீடு அப்படிங்கிற ஒரு புதிய ஒரு அத்தியாயத்தை நம்ம உருவாக்கியிருக்கோம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா கட்டிய வீடு அப்படின்னு சொல்லும் பொழுது வாங்கின பிறகு தான் நிறைய பேர் வந்து அப்பாயின்மெண்ட்டே வாங்குறாங்க. ஏன்னா நம்ம வந்து உறுதியாக நம்ம சொல்கிறோம், வந்து இடிக்காமல் உடைக்காமல் நம்ம வந்து கரெக்ட் பண்ணி தரோம் அப்படிங்கிற நம்மளோட கான்ஃபிடென்ட்டாக நம்ம சொல்லக்கூடிய அந்த வார்த்தைகளை நம்பி நம்ம கூப்பிடும் பொழுது அந்த இடத்துல வந்து நிறைய கரெக்ஷன்ஸ் அப்படிங்கிறது வருதுங்கம்மா.
உண்மை.
ஜென்ரலாக வந்து வாஸ்து ஒரு சைட்டு வாங்கி நம்ம வந்து ஒரு வாஸ்து பார்த்து ஒரு வாஸ்து பிளான் வாங்கி வீடு கட்டுறதுக்கும் கட்டின வீட்டையோ அல்லது ஒரு அப்பார்ட்மெண்ட்டையோ அதில் வந்து அப்பார்ட்மெண்ட்டுக்கெலாம் வந்து ஆடு வந்து விளம்பரமே பார்த்திங்கன்னா அதாவது முழுமையான வாஸ்து உடன் வாஸ்துவோட உத்தரவாதத்துடன் கொடுக்குறோம் அப்படின்லாம் சொல்கிறாங்க.
ஆமாம் மேம்.
ஆனால் அங்கே நம்ம போய் பார்க்கும் பொழுது தான் தெரியுது அந்த இடத்துல வந்து எவ்வளோ கரெக்ஷன்ஸ் வருது அப்படிங்கிறத. வாஸ்து அப்படிங்கிறத பேசிக்காக 4 கார்னர் அப்படிங்கிறத மட்டும் எடுத்துட்டு அக்னி மூலைனா அடுப்பு வைங்க, தென்மேற்கு அதாவது கன்னி மூலை அப்படின்னா பெட்ரூம் வைங்க, இது மாதிரி சில விஷயங்களை அடிப்படையாக ஃபாலோ பண்ணுறாங்க. நிச்சயமாக இதையெல்லாம் தாண்டி நம்ம வந்து 16 பிரிவுகளாக ஒரு சைட்டை ஒரு வீட்டை பிரிக்கிறோம். அது கட்டிய வீடாக இருந்தாலும் அப்பார்ட்மெண்ட்டாக இருந்தாலும் இந்த 16 திசைகள் அப்படிங்கிறது எல்லாருக்குமே எல்லா இடத்துக்குமே பொருந்தும். அந்த இடத்துல வந்து நம்ம வந்து டிகிரி பார்த்து நம்ம அந்த இடத்துல 16 திசைகள் என்ன வேலை பார்த்துட்ருக்கு, அந்த இடத்துல பாசிட்டிவ் நெகட்டிவ் எப்படி இருக்குது, அந்த இடத்துல எப்படி கரெக்ஷன் பண்ணணும் அப்படிங்கிறத ஜென்ரலாக எல்லா விளக்கத்தையுமே கொடுத்துட்றேன். புது கட்டிய வீட்டுக்காகட்டும் அல்லது அப்பார்ட்மெண்ட்டு எதுவாக இருந்தாலும் ஏற்கனவே ரொம்ப நாள் வந்து ஒரு 20 வருஷம் ஒரு வீட்டில் குடியிருக்கிறாங்க, அந்த இடத்துல வந்து வளர்ச்சி இல்லைன்னு சொல்லும் பொழுதும் அந்த இடத்துலையும் வந்து நம்ம இந்த 16 பிரிவுகள் 16 கோணங்கள் அங்கே என்ன வேலை பார்த்துட்ருக்கு அப்படிங்கிறது சிம்பிளான கரெக்ஷன்ஸு முழுமையான தீர்வு அப்படிங்கிறத அந்த இடத்துல கொடுக்குறேன். ப்ளஸ் வந்து இந்த இடத்துல வந்து கரெக்ஷன்ஸ் அப்படின்னு சொல்லும் பொழுது இடிக்கிற மாதிரி உடைக்கிற மாதிரி இல்லை நம்மளோட வாஸ்துல. ஏன்னா அதை அந்த மாதிரி வாஸ்து பார்க்கணும் அப்படின்னாலே அந்த இடத்துல வந்து உடைக்க சொல்லிடுவாங்கங்கிற பயம் இருக்குது மக்கள்கிட்ட. ஆனால் அதை வந்து தகர்த்து இன்னைக்கு வந்து வீட்டுக்குள்ளே வீடு அப்படிங்கிற ஒரு கான்செப்ட்லேயும் சரௌண்டிங் வாஸ்து, சரௌண்டிங்கில் மேடு பள்ளங்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத சிம்பிளான கரெக்ஷன்ஸ் பண்ணும்பொழுதும் தெளிவான ஒரு மனநிலைக்கு மக்கள் வந்துடுறாங்க. அதன் பிறகு வீட்டுக்குள்ளே வீடுங்கிற இந்த கான்செப்டை எடுத்து நம்ம பண்ணும் பொழுது முழுமையான வாஸ்து பலனை ஒவ்வொரு குடும்பமும் ஒவ்வொரு வீடும் அனுபவிக்கக்கூடிய வாய்ப்பையும் அந்த இடத்துல வந்து விஸ்வரூப வெற்றியாளர்களை உருவாக்கக்கூடிய ஒரு நல்ல வாய்ப்பும் நிச்சயமாக ஒவ்வொரு நாளும் பல இடங்களில் நான் பண்ணி கொடுத்துட்ருக்கிற ஒரு சிறப்பான விஷயமா இருக்குது. இதில் வந்து நம்ம வந்து வீட்டுக்குள்ளே வீடு அப்படிங்கிற ஒரு கான்செப்ட்டு பிரதானமாக நம்ம செய்யக்கூடிய ஒரு விஷயம். அதற்கு முன்னாடி சரௌண்டிங் ஒரு சைட்டுக்கு வெளியில் என்னெல்லாம் இருக்குது அப்படிங்கிறத பார்த்து நம்ம கரெக்ட் பண்ணுறோம். அதற்கு பிறகு வீட்டுக்கும் காம்பவுண்டுக்கும் இடையில் உள்ள மேடு பள்ளங்கள் என்ன, அங்கே செப்டிக் டேங்க் பர்ஃபெக்டாக போட்டிருக்காங்களா, சம்பு கரெக்டாக போட்டிருக்காங்களா, இந்த மாதிரி நிறைய விஷயங்களை நம்ம கவனித்து சரி பண்ணும் பொழுதும் கூடுதலாக காம்பவுண்டில் கேட்டு எந்த இடத்துல வச்சுருக்காங்க, உச்சத்தில் வச்சுருக்காங்களா கவனிக்கணும். அது போலவே என்ட்ரி, அதாவது தலைவாசல் வந்து கரெக்டான இடத்துல வந்து அந்த வீட்டுக்கு அந்த வீடு வந்து மனையும் வீடும் செவ்வகமாக இருக்கா, சதுரமாக இருக்கா, எந்த மூலையும் கட்டாகாமல் இருக்கா அப்படிங்கிற ஒரு விஷயமும், ப்ளஸ் வந்து அந்த தலைவாசல் என்ட்ரி அப்படிங்கிறது அந்த இடத்துல வந்து பாசிட்டிவாக வச்சுருக்காங்களா அப்படிங்கிறதும் கவனித்து சின்ன சின்ன கரெக்ஷன்ஸ் அந்த இடத்துல பண்ணும் பொழுதும் சிறப்பான மாற்றம். குறிப்பாக விண்டோஸ், எந்த விண்டோஸ்க்கெல்லாம் எந்த ஜன்னல்களுக்கெல்லாம் ஸ்க்ரீன் போடணும் அப்படிங்கிற விஷயத்தையும் நிறைய இடங்கள்ல சொல்கிறேன். இது போன்ற பல ஆதாரபூர்வமான அறிவியல் பூர்வமான நிறைய விஷயங்களையும் ப்ளஸ் வந்து சுவிட்ச் வேர்ட்ஸு நம்பர்ஸு எல்லாமே ஒவ்வொருத்தருக்கும் எடுத்து கொடுக்கும் பொழுதும் விஸ்வரூப வெற்றியாளர்கள் ஒவ்வொரு நாளும் உருவாகி கொண்டிருக்கிறார்கள். நன்றி. நற்பவி யோகி ராம் சுரத்குமார்.
தொடர்ந்து பேசுவோம் மேடம். ஒரு நேயர் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. வணக்கம், NeramNallaNeram, யார் பேசுறீங்க? வணக்கம், இணைப்புல தான் இருக்கீங்க. வணக்கம்,
வீட்டுக்கு பக்கத்துலேயே வாசப்படி எதிரிலே வடக்கு சைடில்.
உங்க கேள்வியை மேடம் கிட்ட கேளுங்கம்மா.
வணக்கம்மா, சொல்லுங்க.
ஆ மேடம், இது 2000ல் வீடு கட்டினது.
நல்லது, சொல்லுங்க.
கட்டணத்துலேருந்து வருமானம் வந்தாலும் வீட்டில் இன்னைக்கு வீட்டில் பிரச்சனை பிரச்சனை நடக்குது, இழப்பு நிறையா வருது, பாதிப்புகள், ஆப்ரேஷனு அது இதுன்னு ஹாஸ்பிட்டல் செலவு, எந்த நேரமும் பிரச்சனையாக இருக்குது வீட்டில்.
சரி, சரிங்கம்மா, சரிங்கம்மா. அதாவதுங்கம்மா, நீங்கள் வந்து உங்கள் வீட்டோட வடகிழக்கு, வடமேற்கு, தென்கிழக்கு, தென்மேற்கு 4 திசைகளும் பாதிக்கப்பட்டிருக்கு.
ஆ.
ஏன்னா அந்த இடத்துல வந்து நீங்கள் ஆப்போசிட் வீட்டில், அதாவது உங்கள் வீட்டுக்கு எதிர் வீட்டில் இருக்கிறவங்களோட தலைவாசல் எங்களுக்கு பாதிப்பை கொடுக்குமா அப்படிங்கிற கேள்வி கேட்குறீங்க. நிச்சயமாக உங்களோட மனசு தெளிவில்லாத நிலையும் உங்கள் வீட்டோட வாஸ்து தான் அந்த இடத்துல நீங்கள் கரெக்ஷன் பண்ணணும். இதற்கு குறிப்பாக உங்கள் இடத்தோட உங்கள் வீட்டோட வடக்கு எத்தனை டிகிரி திரும்பி இருக்குங்கிறத நம்ம வந்து காம்பஸ் வச்சு ரைட்டு திரும்பியிருக்கா லெஃப்ட்டு திரும்பியிருக்காங்கிறத கவனித்து அந்த இடத்துல அதற்கு தகுந்தாற் போல் அந்த 16 திசைகளும் அங்கே 360 டிகிரிக்குள்ளே என்ன வேலை பார்த்துட்ருக்குங்கிறத பர்ஃபெக்டாக நம்ம வந்து சரியாக கணித்து அந்த இடத்துல வந்து நம்ம வந்து செயல்படுத்தும் போது வீட்டுக்கு வெளியில் உள்ள மேடு பள்ளங்களை கரெக்ட் பண்ணும் பொழுது ஆரோக்கியம், ஐஸ்வர்யம், ஆயுள் எல்லாமே சிறப்பான முறையில் கொண்டு போகும் ஒவ்வொரு வீட்டுக்கும் இந்த இருப்பியல் வாஸ்து. அப்போ அந்த இடத்துல வந்து நம்ம வந்து வீட்டுக்கு வெளியில் நிச்சயமாக உங்களுக்கு 4 திசைகளுமே பாதிக்கப்பட்டிருக்கு. அதை செக் பண்ணி சரி பண்ணிட்டீங்கன்னா நிச்சயமாக நல்ல முன்னேற்றம், ஆரோக்கியமான மனநிலை, சிந்தனைகள், சரியான சிந்தனைகள் எல்லாமே இருக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பை இந்த இயற்கை நிச்சயமாக கொடுக்கும். நன்றி, வாழ்த்துக்கள். நற்பவி. திருவே தாயே ஆண்டாலே, ஸ்ரீவில்லி புத்தூராண்டாலே, அருளும் அழகே ஆண்டாலே, நின் மலரடி சரணம் சரணமம்மாம். எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நற்பவி.
நிகழ்ச்சியினுடைய அடுத்த காலர் கிட்ட பேசலாம் மேடம். வணக்கம், NeramNallaNeram, யார் பேசுறீங்க? வணக்கம்.
ஹலோ,
வணக்கம்மா, உங்களுடைய கேள்வியை மேடம் கிட்ட கேட்கலாம்.
வணக்கம்மா நற்பவி, சொல்லுங்க.
வணக்கம்மா.
சொல்லுங்க.
எங்கள் வீட்டுக்கார் ராசி வந்து சிம்ம ராசி, உத்திர நட்சத்திரம்.
ம், சரிங்கம்மா. இது வாஸ்து, சொல்லுங்க.
வீடு எந்த திசையை நோக்கி வாசல் வைக்கலாம் அப்படின்ட்டு ஒரு விவரம் கேட்கணும்.
நிச்சயமா நான் இது வந்து ஜோதிட ப்ரோக்ராம் இல்லைங்கம்மா, இது வாஸ்து ப்ரோக்ராமு. இதில் வந்து நான் வந்து இந்த ராசிக்கு தகுந்த மாதிரி வாசல் வைக்கிறது அப்படிங்கிற கான்செப்டு என்னோட வாஸ்துல கிடையாது. சாரி. நன்றி. நற்பவி.
அழைத்ததற்கு நன்றிமா. வணக்கம், நேரம் நல்ல நேரம், யார் பேசுறீங்க?
நான் மதுரை மாவட்டம் உசிலம்பட்டியிலேருந்து பேசுகிறேன் மேம்.
ஓகேம்மா, உங்களுடைய கேள்வியை மேடம் கிட்ட கேட்கலாமா?
வணக்கம்மா நற்பவி, சொல்லுங்க.
நற்பவி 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 மேடம்.
சொல்லுங்கம்மா.
நான் வந்து இப்போ 2020ல் வந்து வீடு கட்டி குடி வந்தேன் மேடம்.
நல்லது, சொல்லுங்க.
வடக்கு பார்த்த வாசப்படி.
ம்
என் மகனுக்கு கிட்னி ஃபெயிலியர் ஆகி டயாலிசிஸ் பண்ணிகிட்டு இருக்கேன்.
சரிங்கம்மா. தென்மேற்கு கவனிக்க, உங்கள் வீட்டோட தென்மேற்கு திசை எப்படி இருக்குன்னு பார்க்கணுங்கம்மா. நீங்கள் ஜென்ரலாக வந்து தெற்கும் மேற்கும் இணையிற இடம் தென்மேற்குன்னு நினச்சிட்டு இருப்பீங்க. ஆனால் உங்கள் வீட்டுக்கு உங்களோட சைட்டுக்கு வந்து வடக்கு எத்தனை டிகிரி திரும்பி இருக்குன்னு பார்த்து அங்கே கரெக்டாக இந்த தென்மேற்கு அப்படிங்கிறத 45 டிகிரி எங்கே இருக்குன்னு பார்க்கணும். அது போலவே வடமேற்கும் கவனிக்கணும் இந்த இடத்துல. இது போல் கவனித்து சரி பண்ணும் பொழுது நிச்சயமாக இந்த நிலையிலிருந்து ஒரு நல்ல மாற்றம், நல்ல டாக்டர் கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பு நிச்சயமாக கிடைக்கும். நீங்கள் வந்து இது மாதிரி கிட்னி ஃபெயிலியர் இருக்கும் பட்சத்தில் நீங்கள் அலோபதி மருத்துவம் எடுத்துக்கிட்டாலும் ஏதாவது ஒரு சித்தா ட்ரீட்மெண்ட்டோ அல்ல அதை ரிஃப்ளெக்ஸாலஜி, ஃபுட் ரிஃப்ளெக்ஸாலஜி, அதாவது பாதத்தில் ட்ரீட்மெண்ட் கொடுக்கக்கூடியவங்க எல்லா இடங்கள்லையும் இருக்காங்க. கூசா தெரப்பின்னு போட்டு பாருங்கள். அதுபோல் பாதத்தில் மருந்தில்லா மருத்துவம் எடுத்துக்கும் போதும் நிச்சயமாக நல்ல ஒரு மாறுதல் வரும். உணவு கட்டுப்பாடு எல்லாமே இருக்கும் பொழுது அலோபதி மெடிசனை எடுத்துக்கிட்டே இதுக்கு நீங்கள் ட்ரை பண்ணுங்கள், நல்ல மாற்றம் வரும். அதற்கு முன்னாடி வீட்டுக்கு வெளியில் சரௌண்டிங்கில் உங்கள் வீட்டுக்கு அடுத்தது மேடு பள்ளங்கள் எப்படி இருக்குது, உங்கள் காம்பவுண்டு போட்டிருந்தீங்கன்னா காம்பவுண்டுக்கு அடுத்தது அது பக்கத்து வீடாக இருந்தாலும் அந்த இடத்துல மேடு பள்ளங்கள் எப்படி இருக்குங்கிறத பார்த்து 4 திசைகளையும் வீட்டுக்கு வெளியில் எளிமையாக ரொம்ப சிம்பிளாக செலவு இல்லாமல் சரி பண்ணும் பொழுது நிச்சயமாக இந்த பாதிப்புலேருந்து உங்கள் மகன் மீண்டு வருவதற்குண்டான வாய்ப்பு நிச்சயமாக கிடைக்கும். நன்றி, வாழ்த்துக்கள் நற்பவி.
அழைத்ததற்கு நன்றிமா நற்பவி. வணக்கம், நேரம் நல்ல நேரம், யார் பேசுறீங்க? வணக்கம், இணைப்புல தான் இருக்கீங்க, யார் பேசுறீங்க?
ஹலோ ஹலோ
வணக்கம்மா, உங்களுடைய கேள்வியை மேடம் கிட்ட கேட்கலாமா?
வணக்கம்மா நற்பவி, சொல்லுங்க.
ஆ ஆ வணக்கம் மேடம், நான் கரூர்லேருந்து பேசுகிறேங்க மேடம்.
சொல்லுங்கம்மா.
எங்கள் வீட்டில் எல்லாத்துக்குமே பிரச்சனைங்க, பிரச்சனை பண பிரச்சனை, வீட்டு பிரச்சனை, சொத்து பிரச்சனை, எல்லாமே பிரச்சனையாகவே இருக்குங்க மேடம்.
ம் ம் சரிங்கம்மா. இந்த பிரச்சனைக்கெல்லாம் நீங்கள் காரணம் உங்கள் வீடு தான் அப்படிங்கிறத புரிதல் உங்களுக்கு வந்துருச்சா?
இல்லைங்க மேடம், நாங்கள் வாடகை வீட்டில் இருக்கோங்க மேடம், வீடு கூட இல்லைங்க மேடம்.
வாடகை இந்த வீட்டுக்கு வந்து எவ்வளோ நாள் ஆச்சு?
இந்த வீட்டுக்கு வந்து 6 வருஷம் ஆயிடுச்சுங்க மேடம்.
சரி, இந்த 6 வருஷத்துக்கு முன்னாடி எப்படி இருந்தீங்க, இப்போ 6 வருஷமா எப்படி இருக்கீங்க?
6 வருஷத்துக்கு முன்னாடியும் அப்படிதாங்க மேடம் இருக்கிறோம், இப்பவும் அப்படியே தாங்க மேடம் இருக்கோம்.
சரி, அதாவதுங்கம்மா நீங்கள் வந்து பிறக்கும் நீங்கள் பிறந்த இடத்துல இருந்து ஒரு கர்மாவை உங்களுக்கு உள் வாங்கியிருப்பீங்க. அதுக்கு தகுந்தாற் போல தான் உங்களோட ஜாதகம் இருக்கும். அந்த ஜாதகத்தின் அடிப்படையில் தான் இன்றைக்கி உங்களுக்கு வீடு அமைஞ்சிருக்கும். அது எத்தனை வாடகை வீட்டுக்கு போனாலும் நீங்கள் அந்த பாதிப்புள்ள மாதிரி தான் வீடு தான் உங்களுக்கு அமையும். அதனால வந்து நல்ல வாடகை வீடாக இருந்தாலும் சரியான திசையில் உள்ள வீட்டுக்கு நீங்கள் போகிறது உங்களுக்கு பல வளர்ச்சிகளை கொடுக்கும். அது போலவே நீங்கள் வந்து இந்த மாதிரி அடிப்படையாக நீங்கள் வந்து வாஸ்து அப்படிங்கிறது இன்னும் உங்களுக்கு புரிதல் இல்லாமல் இருக்குது. இருந்தாலும் இதற்கு வந்து நீங்கள் இந்த மகாலய பட்சத்தில், இது நேயர்கள் எல்லாருக்கும் சொல்லக்கூடிய விஷயம்தான், மகாலய பட்சத்தில் தாய் தந்தையருக்கு திதி கொடுக்குறவங்க எல்லாருமே வந்து நீங்கள் டெய்லி வந்து தர்ப்பணம் பண்ணுறது, எள்ளு தண்ணி விட்டு முன்னோர்களை நினச்சி வழிபாடு பண்ணுறது ரொம்ப சிறப்பு. அதுபோல் அந்த வாய்ப்புகள் இல்லாதவங்க இந்த மகாலய பட்சத்தில் டெய்லி காகத்துக்கு ஜிலேபி வைக்கணும். நாலாக கட் பண்ணி ஒரு ஜிலேபி வாங்கினீங்கன்னா 4 பீஸாக அதை கட் பண்ணி அது வந்து டெய்லி காகத்துக்கு வச்சுட்டு வாங்க. இதுவும் வந்து இந்த இடத்துல வந்து நம்மளோட கர்மாவை வந்து கொஞ்சம் நம்ம குறைச்சிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பும் நம்ம மனநிலை பாசிட்டிவாக மாறுறதுக்கு உண்டான வாய்ப்பையும் நிச்சயமாக இந்த 15 நாட்கள் மகாலய பட்சம் நமக்கு உதவி பண்ணும். அதனால மகாலய பட்சத்தில் வந்து உங்களோட முன்னோர்கள் இறந்த திதி மகாலய அமாவாசையில் நீங்கள் திதி கொடுக்கறது நல்லது, நல்ல விஷயம். அதை விட சிறப்பு இந்த 15 நாட்களில் ஒரு திதி எடுத்து அஷ்டமியோ நவமியோ பஞ்சமியோ ஏதாவது ஒரு திதியில் உங்களோட முன்னோர்களுக்கு சிறப்பான ஒரு திதி கொடுக்குற விஷயத்தையும் நீங்கள் பண்ணுறது, ஒரு ஆற்றங்கரை குளக்கரைகளில் இது பண்ணுறதும் மேலும் உங்கள் குடும்பத்தில் உள்ள தடைகள் நீங்கி நீங்கள் வந்து பல வளர்ச்சிகளை அடையக்கூடிய ஒரு நல்ல வாய்ப்பு இந்த 15 நாட்கள் மகாலயபட்சம் உங்களுக்கு கொடுக்கும். இதை முடித்த பிறகு மகாலய அமாவாசை அன்னைக்கு நீங்கள் சிறப்பாக பூஜை பண்ணலாம். இது எல்லாருமே கவனத்தில் வச்சு செய்யுங்க. நிச்சயமாக இது ஒரு பெரிய மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு. நன்றி, வாழ்த்துக்கள் நற்பவி.
வணக்கம், நேரம் நல்ல நேரம், யார் பேசுறீங்க? வணக்கம்.
ஹலோ ஹலோ
வணக்கம்மா, உங்களுடைய கேள்வியை மேடம் கிட்ட கேட்கலாம்.
வணக்கம்மா நற்பவி, சொல்லுங்க.
ஹலோ மேடம், கேட்குதா?
கேட்குதுமா, சொல்லுங்க.
நான் என் பேர் கிரிஜா மேடம்.
நல்லது, சொல்லுங்கம்மா.
நாங்கள் கூடுவாஞ்சேரி பக்கத்தில் ஒரு இடம் வாங்கியிருக்கோம், விவசாய இடம்தான்.
ம், சரி
அதை இப்போ நாங்கள் கட்டலான்னு முயற்சி பண்ணும்போது மண்ணில் ஏதோ சல்லிய தோஷம்னு ஒன்று இருக்குது அப்படின்னு சொல்லிட்டாங்க.
சரி,
அதனால உங்களை பார்த்து சரி பண்ணிக்கலாமா, அதுக்கு என்னோட எப்படின்னு கேட்கறதுக்காக தான். அப்படி இருக்குமா, அப்படி உண்மையாலே இருக்கா அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு.
நிச்சயமா அது பார்க்கணுங்கம்மா. அது வேற சப்ஜெக்ட்டு, அது நம்மளோட இருப்பியல் சப்ஜெக்டில் அது வராது.
ஆ
இருந்தாலும் அது கவனிக்கப்பட வேண்டிய ஒரு விஷயந்தான். இருந்தாலும் நீங்கள் வந்து உங்களுக்கு அந்த மாதிரி நான் வந்து செக் பண்ணணும் அப்படின்னா என்னோடய நம்பரில் நீங்கள் அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கலாம்.
ஆ.
கால் பண்ணி உங்களோட அட்ரஸ் கொடுத்துட்டிங்கன்னா குறிப்பிட்ட நாளில் என்னைக்கு நான் உங்கள் இடத்துக்கு வரேன்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த நாளில் வந்து பார்த்து அதை வந்து கரெக்ட் பண்ணிக்கலாம். அது ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. இதுக்கு பரிகாரங்கள்லாம் கிடையாது. அந்த இடத்துல வந்து நம்ம வந்து வடக்கு எத்தனை டிகிரி திரும்பி இருக்குன்னு பார்த்து அந்த பூமியை வந்து எப்படி கரெக்ட் பண்ணணும்னு சில விஷயங்கள் இருக்குது. அதெல்லாம் சரி பண்ணி நீங்கள் வந்து செலவு இல்லாமல் சரி பண்ணி அந்த இடத்துல வீடு கட்டி சிறப்பாக வாழ்வதற்குண்டான வாய்ப்பை நிச்சயமாக இறைவன் அருளோட உங்களுக்கு என்னால் செஞ்சு கொடுக்க முடியும். நன்றி, வாழ்த்துக்கள் நற்பவி. ட்ரை பண்ணுங்க.
அழைத்ததற்கு நன்றிமா நற்பவி. வணக்கம், நேரம் நல்ல நேரம், யார் பேசுறீங்க? வணக்கம், இணைப்புல தான் இருக்கீங்க, பேசலாம். வணக்கம்மா. வணக்கம், நேரம் நல்ல நேரம், யார் பேசுறீங்க? இணைப்புல தான் இருக்கீங்க.
வணக்கம் மேடம்.
வணக்கம்மா, உங்களுடைய கேள்வியை மேடம் கிட்ட கேட்கலாமா?
வணக்கம்மா நற்பவி, சொல்லுங்க உங்களோட கேள்வியை ஷார்ட்டாக சொல்லுங்க.
வணக்கம் மேடம். அண்ணன் வீடு கட்டிக்கிட்டு இருக்காப்புல மேடம்.
அண்ணனை கால் பண்ண சொல்லுங்க. சாரிம்மா, வச்சிருங்க.
அழைத்ததற்கு நன்றிம்மா நற்பவி. வணக்கம், நேரம் நல்ல நேரம், யார் பேசுறீங்க? வணக்கம், இணைப்புல தாம்மா இருக்கீங்க, பேசுங்க.
வணக்கம் மேடம். இப்போ நீங்கள் பேசும்போது சொல்லியிருந்தீங்க இருப்பியல்ல வந்து ஜன்னல்களுக்கு ஒரு ஸ்க்ரீன் போடுறதுலேருந்து எல்லாமே பார்த்து செய்யலாம்.
நிச்சயமாங்கம்மா. ஒவ்வொரு வீட்டுக்கும் என்ன கலரில் போடணுங்கிற வரைக்கும் நான் சொல்கிறேன். ஏன்னா வந்து கலர் தெரப்பி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஏன்னா வந்து நம்ம வந்து ஒரு இடத்துல வந்து இருப்பியல் படி வீடு அதாவது நம்ம 16 திசைகள் கரெக்ட் பண்ணி வீடு கட்டுறதுக்கு உண்டான பிளான் கொடுக்குறோம். அது போலவே கட்டுறாங்க. நிறைய இன்னைக்கு கட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. ஏற்கனவே கட்டியிருக்கிற வீட்டை கரெக்ஷன் பண்ணுறோம். கரெக்ஷன் பண்ண முடியாத இடத்துல வீட்டுக்குள்ள வீடு, அப்பார்ட்மெண்ட்ஸுக்கும் இதே விதிகள் தான் நம்ம பொருத்தி கொடுக்குறோம். இது போல் நிறைய விஷயங்கள் செய்து கொடுக்கும் பொழுதும் அது வந்து அந்த எனர்ஜி அங்கே வந்து உள்ளே வந்து அவங்க ஆக்டிவேட் ஆகி அவங்க வந்து ஒரு பாசிட்டிவ் மனநிலைக்கு வர்றதுக்கு கூட சப்போர்ட்டிவாக ஸ்க்ரீனெல்லாம் கரெக்டாக போடணும். அது வந்து எந்தெந்த ஜன்னல்களுக்கு போடணும், எதுக்கு போடக்கூடாதுங்கிற விஷயமும், ப்ளஸ் வந்து என்ன கலர் ஒவ்வொரு அந்த குடும்பத்துக்கு தகுந்த மாதிரி அவங்களோட பேசும்போது சைக்காலஜியாக அவங்க வந்து எப்படி இருக்காங்க, அவங்களோட எண்ணங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். இப்போ வந்து அண்ணாவுக்கு கேட்குறாங்க, அண்ணாவுக்கு வந்து அவங்களுக்கு வந்து இவங்க என்னதான் கேட்டு இது வந்து இந்த டைமை வந்து வேஸ்ட் பண்ணக்கூடாது. டைம் is gold. அப்போ இவங்க கேட்குற கேள்வி அவங்கள பற்றி கேட்பாங்க. இவங்க நான் சொல்ல ஒரு பதில் சொன்னால் கூட இந்த பதிலை கொண்டு போய் அவங்க அண்ணா விருப்பப்படாமல் அந்த இடத்துல அவங்க செயல்படுத்த முடியாது. அப்போ அவங்க கேட்குற கேள்வியோட டைமும் நான் சொல்லக்கூடிய பதிலோட டைமும் வேஸ்ட் ஆயிரும். அப்போ அதனால தான் யாருக்கு தேவையோ அவங்க அந்த கேள்வி கேட்குறதும் அந்த பதிலை வந்து அவங்க உள்வாங்கி சரி பண்ணுறதும் நல்ல விஷயமா இருக்குது. இது போல தான் சுவிட்ச் வேர்ட்ஸு, நம்பர்ஸு எல்லாமே சின்ன சின்ன டிப்ஸு, மலர் மருத்துவம் எல்லாமே சொல்லி கொடுக்குறேன். இது போல் நிறைய விஷயங்களை அடிப்படையாக நம்ம வந்து ஜென்ரலாக தெரிஞ்சுக்கிட்டு வீட்டையும் நம்ம வந்து ஒரே ஒரு முறை இருப்பியல் படி வீட்டை செக் பண்ணி சரி பண்ணிட்டாலும் நிரந்தர வெற்றி, இழப்பில்லா வெற்றி அப்படிங்கிறத அந்த இடத்துல நம்மளால் உருவாக்கி கொடுக்க முடியுது. நிறைய பேர் இன்னைக்கு பயனடைஞ்சிட்டு இருக்காங்க. நம்ம சொல்லக்கூடிய இந்த சப்ஜெக்ட்டு எல்லாருமே உங்கள் வீட்டோட ஒப்பிட்டு பாருங்க அப்படின்னு சொல்லி தான் சொல்லி கொடுக்குறேன். அது போலவே தெளிவான விளக்கம், இப்படி இருந்தால் இதுதான் நடக்கும் அப்படிங்கிறத அவங்களே புரிஞ்சுக்கிட்டு சரி பண்ணும் பொழுது நல்ல ஒரு மாற்றத்தை உருவாக்கக்கூடிய வாய்ப்பை இறைவன் எனக்கு கொடுத்திருக்கிறார். நன்றி, வாழ்த்துக்கள் நற்பவி. பிரபஞ்சத்திற்கு கோடான கோடி நன்றிகள் நற்பவி.
கண்டிப்பாக மேடம், கட்டடங்கள் வழியாகவே வந்து கட்டங்கள் சரியில்லைன்னா கூட நம்ம கட்டடங்கள் வழியாக சரி பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க.
நிச்சயமாங்கம்மா,
நிகழ்ச்சியை வந்து பகிர்ந்து கொண்டமைக்கு மிக்க நன்றி மேடம்.
நன்றிங்கம்மா. அங்கே இடி முழங்குது, கருப்பசாமி தங்க கலசம் மின்னுது. என் மாளிகை பாறை கருப்பண்ண சுவாமியின் பாதம் பணிந்து மீண்டும் அடுத்த வாரம் இதே நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறேன் விஸ்வரூப வெற்றியுடன். இந்த அரிய வாய்ப்பை தந்த புதுயுகம் நிர்வாகத்திற்கும் இங்கு பணிபுரியும் அனைவருக்கும் எனது சிரம் தாழ்ந்த நன்றிகள். நம்மளோட சரவணாதேவி இருப்பியல் 369 கன்சல்டேஷனுக்காக எல்லா இடங்களுக்கும் டைரக்ட் விசிட் தான் வந்துட்டுருக்கேன். தேவைப்படுறவங்க என்னோட நம்பரில் அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. குறிப்பிட்ட நாளில் குறிப்பிட்ட நேரத்தில் உங்கள் இடத்துக்கே, உங்கள் இடம் எவ்வளோ டிஸ்டன்ஸாக இருந்தாலும் டைரெக்டாக அந்த இடத்துக்கே வந்து உங்கள் இடத்தோட வடக்கு எத்தனை டிகிரி திரும்பி இருக்குங்கிறத உங்களுக்கே சொல்லி 16 திசைகள் உங்களுக்கு எப்படி என்ன வேலை பார்த்துட்டு இருக்கு அந்த தெளிவான விளக்கத்துடன் சிம்பிளாக இடிக்காமல் உடைக்காமல் கரெக்ஷன் பண்ணிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பை உருவாக்கி கொடுத்து கொண்டிருக்கிறேன். வாய்ப்பை பயன்படுத்தி நீங்கள் அனைவரும் வாழ்வில் விஸ்வரூப வெற்றியடைய நான் வணங்கும் ஸ்ரீ ஆண்டாள் நாச்சியாரை வணங்கி வாழ்த்துகிறேன். நற்பவி நற்பவி நற்பவி.
யோகி ராம் சுரத்குமார். நன்றி.
நற்பவி மேடம், இந்நிகழ்ச்சியை பார்த்துக் கொண்டிருக்கும் அத்துணை பேருக்கும் இந்நாள் இனிய நாளாக அமையட்டும். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.